மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிபதி புதன். அதனால் புதன் அப்படின்னாவே அறிவான கிரகம், அறிவாளி. அவங்க மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட், எல்லா சப்ஜெக்ட் நாலேஜும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து டீப்பாக திங்க் பண்ணி, ஒரு விஷயம் புதுசாக வருது, இப்போ ஏஐ டெக்னாலஜி வருது, உடனடியாக அவங்க அதை கற்றுக்கிட்டு அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டுவாங்க. தனித்திறமை கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தை சேர்ந்தவங்க. மிகவும் அன்பானவங்க, பணிவானவங்க. திறமை ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னாவே பணிவு இருக்கும். அவங்கள்ட்ட அகங்காரம் இருக்காது, போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது. ரொம்ப ஒரு சுத்தமான க்ளீனான ஆள்னே சொல்லலாம். இவங்க அதே போல் மற்றவங்கள நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த உலகம் அப்படி இல்லை. இவங்க நினைக்கிற மாதிரி எல்லாருமே ஒரு பொலைட்டாக இருக்குது, இல்லை பொறாமப்படாமல் இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக பொறாமப்படுறவங்க தான் 75% பேர். அதை இவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். மற்றபடி இவங்களை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஒருத்தர் ஏமாத்தினா கூட சரி ஏமாற்றிட்டு போகிறான், அவன் சூழ்நிலை நம்மளை ஏமாத்தினான் அப்படின்னு போகக்கூடிய நல்ல பண்புகளை கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அப்போ யாராவது அறிவுரை ஆலோசனை சொல்கிறவங்க வந்து டேஞ்சரான ஆளாக இருப்பாங்க. ஏன்னா எப்பயுமே அறிவுரை சொல்ல வாரவங்க நம்மளோட கஷ்டங்க நேரத்துலையும் இல்லை நம்ம ஒரு பதவியிலேருந்து இறங்கியிருக்கோம் அப்படின்னா, விடுப்பா நீ நல்லா இருப்பா, உன் மனசுக்கு நல்லது நல்லது நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்மளை நக்கல் அடிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ இவங்க அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அன்பாக இருக்காங்க, ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் முதல்ல வரும். அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இவங்கள்ட்ட உள்ள ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, ரொம்ப நல்லவங்களை இவங்க விலக்கி வச்சிட்றதான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும். புகழ்ச்சி பிடிக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ஆள் யாருமே இல்லைங்க அப்படின்னா சொத்தை கூட எழுதி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு நேர்மையாக ஒரு நட்பு கிரகமான, அதாவது செவ்வாய் வந்து இவங்களுக்கு 6ஆம் அதிபதி. அப்போ நண்பர்கள் ஆகாது. அப்போ நண்பர்கள்ங்கிறவங்க எப்பயுமே வந்து உயர்த்தி பேச மாட்டாங்க. நீ இப்படி தான் இந்த தப்பு பண்ண அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போகிறவங்க தான் இந்த நண்பர்கள் கூட்டங்கிறது. ஆனால் புதிய நண்பர்கள், ஐயோ உங்களை நான் சந்திச்சிருந்தா அப்படி ஆயிருப்பேன் இப்படி ஆயிருப்பேன்னு தூண்டி விட்டுருவாங்க. ஸோ இவங்களுக்கு புகழ்ச்சி பிடிக்கிறனால ஈஸியாக ஏமாந்துருவாங்க. நண்பர்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, நண்பர்களால் அவதிப்படக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த மிதுன லக்னக்காரங்க தான். இவங்க அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருவாங்க. ஏமாந்தாலும் மீசையில் மண் ஓட்டாத மாதிரி அவங்க வாட்டில் அதனால் என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சே விடக்கூடிய இது ஒரு அனுபவம் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அதனால் இவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க எப்பவுமே நல்லவங்க அப்படின்னா எல்லாரும் யதார்த்தமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் உண்டு. அதனால் நண்பர்கள்ட்ட ரொம்ப கவனமாகவும் பொறுப்போடும் நடந்துக்கிற வேண்டியது மிதுன லக்னக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. பொதுவாக மிதுன லக்னக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது பாதகாதிபதியாக இருக்கிறனால அவங்க குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. ஏழாம் அதிபதியான குரு எட்டாம் இடத்துல நீசமாயிட்டா அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே நேரம் ஏழாம் வீட்டை செவ்வாய் சனி பார்வைகள் பார்த்தா வரக்கூடிய கணவன் மனைவிங்கிறவங்க இவங்களுக்கு எதிரானவங்களாக இருப்பாங்க, எகெயின்ஸ்டானவங்களாக இருப்பாங்க, அல்லது துரோகியாக இருப்பாங்க, வன்மம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஏழாம் வீட்டை செவ்வாய் ராகு சனி பார்வையிட்டா அவங்க கணவன் அல்லது மனைவியால் துன்புறுத்தப்படுவார்கள். அதனால் திருமணம் செய்கிறப்ப மிதுன லக்ன மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக பார்த்து திருமணங்கிறது பண்ணணும். இவங்களுக்கு பெரும்பாலும் லக்கியாக என்ன ஆகுனா, குரு வந்து பாதிக்கப்பட்டுருவார், அல்லது குரு நீசமாயிருவார், அல்லது பாவ கிரகங்கள் பார்வைப்பட்டு அவரோட பலத்தை இழந்துருவார், பாதகாதித்தன்மையை அவர் இழந்துடுறாரு. அதனால் இவங்களுக்கு பெரும்பாலும் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். அது இருந்தாலும் கொஞ்சம் குரு திசையிலேயோ குரு புத்தியிலோ கவனத்தோடு செயல்படணும், இல்லாட்டி பாதிப்புகள் ஏற்படும். அதே நேரம் ஏழாம் அதிபதி குருவாக இருக்கலாம், அவர் வந்து புத்திரகாரகன். அப்போ குழந்தை பாக்கியத்தில் ஏதாவது சிக்கல்களை ஏற்படுத்தும். மேக்சிமம் பெரும்பாலும் மிதுன லக்னக்காரங்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்துருது. அதே நேரம் வந்து அவங்க ஆண் குழந்தை வேணும் அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக திருமணம் பண்ணிக்கிறது. பெண்களாக இருந்தால் 25 வயசுக்கு மேலே, ஆண்களாக இருந்தால் 29 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பாக்கியம் ஆண் வாரிசுங்கிறது ஈஸியாக கிடைச்சிரும். சின்ன வயசில் திருமணம் பண்ணாங்கன்னா பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. அதே மாதிரி புத்திர பாக்கிய தடையும் புத்திரத்தினால பிரச்சனைகளையும் ஏற்படுத்த போகுது. புத்திர தோஷங்கிறது என்னன்னா, குழந்தை பிறப்பில் ஒரு 2 ஆண்கள் பிறக்கிறது, இல்லாட்டி 2 பெண்கள் மட்டும் பிறக்கிறது, இல்லாட்டி குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதமாகிறது, அல்லது குழந்தைங்க வளர்ந்து கடைசி காலத்தில் பார்க்க மாட்டாங்க, அல்லது புத்திரர்களால் ஏதாவது தொல்லை, அவங்க தீய பழக்க வழக்கத்துக்கு போவாங்க, இல்லை அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் சண்டை சச்சரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து இவங்களுக்கு ஒரு பாதிப்பாக இருக்கும். அதனால் மிதுன லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திருமண விஷயத்திலையும் புத்திர பாக்கிய விஷயத்திலையும் கவனம் எடுத்துக்கணும். அடுத்ததாக நண்பர்கள்ட்டையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பார்ட்னர்கள்ட்ட ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா அவங்கள்ட்ட நல்லா நயவஞ்சகமாக பேசி பணத்தை அபகரிக்கிறதும் அல்லது கூட்டு தொழில் செஞ்சு அதில் வந்து ஏமாற்றி போகக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது பெரும்பாலும் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோட ஒவ்வொருத்தரையும் அணுகணும். அதுதான் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். துரதிருஷ்டவசமாக இந்த மிதுன லக்னக்காரங்க நல்லவங்களை விலக்கி வைப்பாங்க. இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க மேலே அம்மா வந்து அதிக பாசத்தோடு இருப்பாங்க. அதை வந்து இவங்க கரெக்டாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அம்மாவை பயன்படுத்திக்க கூடாது. அம்மா சொல்கிறத கேட்கணும், அம்மா மேலே அன்பாக இருக்கணும். கடைசி காலத்தில் அம்மாவை கூட வச்சு பார்த்துக்கிட்டாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் பெரிய தோஷங்கள் நீங்கும். ஏன்னா அவர் ரெண்டாம் அதிபதி, பொருளாதார நஷ்டம் பொருளாதார கஷ்டம் வருது அப்படின்னா இந்த மிதுன லக்னக்காரங்க மிதுன ராசிக்காரங்க அம்மாவை கடைசி காலத்தை கூட வச்சு பார்த்துக்கிட்டா அதிக பண வரவுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, நிதானம், அதே நேரம் அன்பு, இதெல்லாம் யார்கிட்ட செலுத்தணும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் தீயவர்கள்ட்ட செலுத்தாமல் நல்லவங்களோட நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தீமை அண்டாது, வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அதே நேரம் மிதுன லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல தெய்வம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து மீனாட்சி அம்மன் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக பண்ணிக்கணும். மீனாட்சியை வழிபட உங்களோட கெடு பலன்கள்லாம் குறைஞ்சு மிக அதியோக நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வருடத்துக்கு ஒரு முறை பாதகாதிபதியான குரு, அதாவது தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடணும். வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது அல்லது ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் வீட்டில் ஒரு வேலை வச்சு அதில் அன்றாடம், அதாவது வெத்தலையை அந்த வேலில் சுற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் சோதனைகள்லேருந்து மிகப்பெரிய சாதனைகள் படையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதனால் மிதுன லக்ன மிதுன ராசிக்காரங்க எப்பயுமே தன்னை, அதாவது சுயம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து தன் கையை ஊண்டி கர்ணம் பாஞ்சு வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு வெற்றியும் தரும். அதனால் மிதுன லக்ன மிதுன ராசிக்காரங்க எப்பயுமே உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக நல்ல முறையில் முன்னேற்றம் அடைஞ்சு தான் உங்கள் வாழ்நாளுங்கிறது நிறைவடையும். மிக மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் உண்டு.